ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு கஸ்டமர் விரும்புகிறாங்கன்னா உங்கள் கையில் ஒரு 20,000 முன்பணம் இருந்தால் 15 லட்சத்தில் தனி வீடு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். நிறைய மக்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு உருவாக்கி கொடுக்கன்றது தான் எங்களோட கனவு, லட்சியம். அதுக்காக தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு இங்கே பண்ணியிருக்க 200 வீடுகள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாம் தெரியும். ஒரு மோட்ரு போட முடியாது, ஒரு கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சிரமம் கொடுப்பாங்க, ஒரு வண்டி நிறுத்த முடியாது, ஆணி கூட அடிக்க முடியாது சார். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். அதனால எனக்கு தெரியும். அதனால
ஃபஸ்ட் டைம் தான் வந்து பார்த்தேன். பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது அந்த லேண்டு. ஸோ அதுக்கு ஏற்றப்ப நம்மளுக்கு அந்த ஒர்க்கிங் பிளேஸ் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா 75 லட்சம் இருந்தால் தான் சென்னை பக்கத்துலேயே போக முடியும். பட் ஆனால் இந்த ப்ரைஸுக்கு இங்கே தர்றது பெரிய விஷயம்.
மாதம் ஒரு 10,000 ரூபாய் 15,000 emi கட்டி வாடகை கட்டியிருந்தவங்களுக்கு நம்ம இஎம்ஐயாக பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஃபுல் அமௌண்ட்டே 6 லட்சம் தானா சார்?
6,60,000க்கு இடம் சார். வீடோடு சேர்த்து 15 லட்சத்தில் இடமும் வீடும் சேர்த்து தனி போர், தனி செப்டி டேங்க் எல்லாமே சேர்த்து 15 லட்சத்துல.
ஆ.
இல்லை வாடகை வீட்டில் இருந்திருக்கிறதுனால எனக்கு அதோட வலி தெரியும் சார். நாங்களும் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்திருக்கிறோம். அதனால நம்மளே மாதிரி அனைவரும் வீடோட வரணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட கனவோட தான் சார் நான் அந்த விஷயத்த பண்ணி கொடுப்போம். இது தவிர கவர்மெண்ட்லேருந்து மானியமும் பண்ணி தராங்க. மானியம் வந்து ஒரு 2 லட்சத்து 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து நம்ம பட்ஜெட்டில் கம்மியாகும். 15 லட்ச ரூபாய் அதில் 2 லட்சம் 3 லட்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
லட்சத்துல ஒரு 3 லட்ச ரூபா கவர்மெண்ட் மூலியமா பண்ணாலும் நம்மளோட இடம் கூடிய வீடு வந்து ஒரு 12 லட்சத்துல வாங்கலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அதுவும் தனி.
மக்களுக்கான ஒரு மனையா பாக்குறேன். ஏன்னா லாப நோக்கத்தோட விற்கிற இடத்துங்களுக்கு மத்தியில நீங்க வீடை கட்டி இப்படி ஒரு பட்ஜெட்ல அது emi ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க. இது ஒரு அருமையான விஷயம் சார்.
ஐடியா மணி உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
மக்களே எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? டைட்டன் தமிழ்ல பார்த்து வந்திருப்பீங்க. ஆமாங்க, சிங்கப்பெருமா கோயில் தான் வந்திருக்கேன். சிங்கப்பெருமா கோயிலில் ஒரு அழகான இடம் கூடிய வீடு மனை பார்க்க தான் வந்திருக்கேன். கையில் ஒரு 20,000 முன்பணம் இருந்தாலே போதும், இந்த மாதிரி ஒரு அழகான வீட்டை 15 லட்சத்துல உங்களுக்கு சொந்தமாக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? சுத்தி வீடுங்க இருக்க மத்தியில வீட்டு மனையை பார்க்க தான் போறோம். இல்ல ஒரு சொந்த இடம் வாங்கணும் எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும். அப்படிப்பட்ட கனவை நிறைவேற்றுறவங்க பாத்தீங்கன்னா Golden India housing and properties தான் பண்ணிட்டு இருக்காங்க. எம்டி ராஜா சார் இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு வேற என்னென்னலாம் பண்றாங்க, ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ மாசம் இஎம்ஐல கூட லேண்ட் வாங்க முடியும், சொந்த வீட்டை கனவை உங்களால் நிறைவேற்ற முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்படி தெரியும் இந்த
ஸோ ஆக்சுவலாக எனக்கு லேண்டு போடுறதை பற்றி இதை பற்றி எதுவுமே தெரியாது. வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா குரோமாங்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, ராஜா அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட லேண்ட் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க இஎம்ஐயில் கொடுக்குறாங்க, வீடும் கட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு வந்து பேங்க் லோன் வசதிலாம் அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களோட ஓன் லோனே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்தோம். ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து பார்த்தேன். பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது அந்த லேண்டு. ஸோ அதுக்கு ஏற்றப்ப நம்மளுக்கு அந்த ஒர்க்கிங் பிளேஸ் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. அட்வான்ஸ் பே பண்ணிட்டேன்.
சென்னையில் ஒரு சொந்த வீடு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு.
அது பெரிய கனவு சார். அது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 லட்சம் இருந்தால் தான் சென்னை பக்கத்துலேயே போக முடியும். பட் ஆனால் இந்த ப்ரைஸுக்கு இங்கே தர்றது பெரிய விஷயம். ஏன்னா நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடு உடன்குடி. பட் அங்கெல்லாம் அங்கே சொந்த வீடு இருக்குது, ஒர்க் கிடையாது, ஜாப்புங்கிறது கிடையாது.
பட் நம்மளுக்கு இங்கே ஜாப் பக்கத்துல ஒரு வீடு கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
மக்களே, உங்களுக்கான ஒரு பட்ஜெட்டான இடம் காமிக்காதுன்னு சொல்லிங்களே, அங்கே தான் வந்திருக்கேன். ஸோ இஎம்ஐயில் ஒரு பட்ஜெட்டான இடம். நிறைய பேர் கேட்பீங்க, நான் வேலைக்கு போகிறேன், மாத தவணையே இஎம்ஐயில் ஒரு நல்ல ஃப்ளாட் வாங்க முடியுமான்னு கேட்பீங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் வந்திருக்கேன். ஸோ வந்திருக்க இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா கோல்டன் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம கூட யாரு இருக்காங்கன்னா கோல்டன் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸோட எம்டி நம்ம கூட ராஜா சார் இருக்கார். சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
சூப்பர் சார். சைட்டை பற்றி சொல்லுங்கள், நம்ம சைட் எங்கே இருக்குது?
சார் வணக்கம் சார். நம்ம வந்து கோல்டன் இந்தியா ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். கம்மி பட்ஜெட்டில் இடமும் வீடுகளும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே.
இப்போ வந்து இங்கே நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு கஸ்டமர் விரும்புகிறாங்கன்னா உங்கள் கையில் ஒரு 20,000 முன்பணம் இருந்தால் 15 லட்சத்தில் தனி வீடு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். பேலன்ஸ் வந்து பேங்க் லோன் மூலமாக பண்ணுறோம். 20,000 ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான செலவு ஒரு 60,000 65,000 அந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு ஆகும். அதுவும் உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு வாங்குறதுக்கான வசதி வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி தரோங்க. நம்ம சென்னையில் பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு உருவாக்கி கொடுக்கன்றது தான் எங்களோட கனவு, லட்சியம். அதுக்காக தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு இங்கே பண்ணியிருக்க 200 வீடுகள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஒரு வாடகை வீட்டில் இருந்தவங்க மாதம் ஒரு 10,000 ரூபாய் 15,000 emi கட்டி வாடகை கட்டியிருந்தவங்களுக்கு நம்ம இஎம்ஐயாக பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
இருக்க லொக்கேஷனா இது எங்கே சார் இருக்கு?
சார் இது வந்து சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வில்லியம் பாக்கம்னு இருக்குது சார். வில்லியம் பாக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இங்கேயே இருக்குது சார்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சரௌண்டட் பை ஹவுசஸ், ஃபுல்லாகவே வீடுகளுக்கு நடுவில் நம்ம பண்ணி தரோம் சார்.
ஓகே. ஆல்மோஸ்ட் எவ்வளோ வீடு இருக்கும்? இந்த வீடுங்கள்லாம் நீங்கள் தான் கட்டி கொடுத்தீங்களா?
ஆமாம் சார், இங்கே நம்ம தான் கட்டி கொடுத்துருக்கோம்.
ம்.
கிட்டத்தட்ட 200 வீடுகளுக்கு மேலே இங்கே இருக்குது சார். எல்லாம் குடியிருக்கிறாங்க. வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ வந்து இங்கே வீடு கட்டி வந்து சொந்த வீட்டில் இருக்கிறாங்க சார்.
கிளாம்பாக்கமாக இருக்கட்டும் சரி, செங்கல்பட்டா இருக்கட்டும் சரி, எல்லாமே பீக்கில் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில்னு பார்க்கும்போது சிங்கப்பெருமாள் கோயில் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்
இங்கேயும் ரேட் வைஸ் பார்க்கும்போது எல்லாமே ஆன் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா 4000 5000 போயிட்டு இருக்கு.
ஆமாம்
நம்ம ரேட் வைஸ்ன்னு பார்க்கும்போது இங்கே என்ன பட்ஜெட்டில் கொடுத்துட்டு இருக்கோம்?
சார். இங்கே 1100லேருந்து பெர் ஸ்கொயர் ஃபீட் பண்ணுறோம். 1100லேருந்து 1300 வரைக்கும் பெர் ஸ்கொயர் ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னென்ன ஃபேஸிங்லாம் சார் அவைலபிள் இருக்கு?
சார் கார்னர் பிளாட்ஸ் இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங், வெஸ்ட் ஃபேஸிங், எல்லா ஃபேஸிங்லையும் இப்போதைக்கு இருக்குது.
ம்.
அதாவது நமக்கு வந்து முதல்ல போட்ட சைட் வந்து கிட்டத்தட்ட முடிகிற கண்டிஷன் ஆகிடுச்சு சார். கொஞ்சம் பிளாட்ஸ் தான் இருக்குது.
ம்.
புதுசாகவும் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். 10 to 15 மினிட்ஸில் எல்லாமே செங்கல்பட்டும் சரி, ஒரகடம் போனாலும் 10 to 15 minutes தான். சிங்கப்பெருமாள் கோயில் போனாலும் 10 to 15 minutes, Chengalpattu போனாலும் 15 மினிட்ஸில் போயிடலாம் சார். இடமா வாங்குறாங்கன்னா நாங்களே emi ஆப்ஷன்ஸ் பண்ணுறோம் சார்.
ஓகே.
50% கட்டி அவங்க பேரில் கிரயம் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் மாதம் மாதம் emi கட்டலாம். இப்போ ஒரு கால் கிரவுண்ட் இடம் 6,60,000 வருது சார். ஒரு 3,30,000 கட்டிட்டாங்கன்னா அவங்க பேரில் கிரயம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
பேலன்ஸ் வந்து மாதம் மாதம் இஎம்ஐயாகவே கட்டலாம் சார்.
சார், இப்போ ஃபுல் அமௌண்ட்டே 6 லட்சம் தானா சார்?
6,60,000க்கு இடம் சார். வீடோடு சேர்த்து 15 லட்சத்தில் இடமும் வீடும் சேர்த்து தனி போர், தனி செப்டி டேங்க் எல்லாமே சேர்த்து 15 லட்சத்துலேயே பண்ணி தரோம் சார்.
ஆ. ஒரு 15 லட்சத்தில் ஒரு அழகான வீடு கட்டி தரதா சொன்னீங்களா சார்?
ஆமாம் சார்.
எப்படி இருக்கும் மாடல் house?
இந்த மாதிரி இங்கே பின்னாடி கட்டுறதுலாம் அந்த மாதிரி பட்ஜெட் ஹவுசஸ் தான்.
ஓகே.
நம்ம 15 லட்சங்கிறது பேசிக் பட்ஜெட் சார்.
ஓகே.
15 லட்சத்துலேருந்து 15 லட்சம், 18 லட்சம், 20 லட்சம் அந்த மாதிரி கஸ்டமைஸ் தான் பண்ணுறோம். சென்னையில் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சொந்த வீட்டில் இருக்கணுன்ற லட்சியத்தில் கனவுல தான் நாங்கள் வந்து இந்த கம்மி பட்ஜெட்டில் வீடுகள் கட்டி கொடுத்துட்ருக்கோம்
சார். எவ்வளோ குவாலிட்டியான மெட்டீரியல் சார் யூஸ் பண்ணுவீங்க?
சார். உங்களுக்கு நம்ம வந்து எம்சாண்ட் பிரிக்கு மூலமாக கட்டுறோம். கம்பிகள் எல்லாமே 550D graded cement எல்லாமே யூஸ் பண்ணி தான் சார் கட்டுறோம். வீடுகள் கட்டுறது தரமாக இருக்கும் சார். நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர்ஸே பார்த்துக்கலாம் சார்.
நம்ம கம்மி பட்ஜெட்டில் கொடுக்கும்போது தரம் இல்லாமல் இருக்கும்னு மக்கள் மனசில் ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது, அதனால இந்த கேள்வி கேட்டேன்.
சார் இப்போ வீடுகள் கட்டுறது எல்லாருமே பண்ணுறாங்க, பெரிய பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்போ வந்து சின்ன வீடுகள் கட்டுறது தான் சார் வந்து எல்லாராலும் பண்ண முடியாது எங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஆனால் இதில் ப்ராஃபிட் இல்லை. சின்ன வீடுகள் கட்டும்போது ப்ராஃபிட் இல்லை. கொஞ்சம் பெருசாக வீடுகள் கட்டும்போது ஏதாவது இருக்கும். நம்ம வந்து அப்படியே நினைக்காம எல்லாருக்குமே ஒரு வீடு வாடகை வீட்டில், சென்னையில் வாடகை வீட்டில் இருந்திருக்கிறதுனால எனக்கு அதோட வலி தெரியும் சார். நாங்களும் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்திருக்கிறோம். அதனால் நம்மளே மாதிரி அனைவரும் வீடோட வரணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட கனவோட தான் சார் நான் அந்த விஷயத்தை பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சிங்கிள் பெட்ரூம்னா எவ்வளோ சார் வருது?
சிங்கிள் பெட்ரூம் வீடு 15 லட்சம் சார்.
2BHK 2+ அந்த மாதிரி போதா இருந்தா?
ஆமாம், 2 BHK house பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ்லேருந்து பண்ணுறோம். டியூப்ளஸ் ஹவுசஸ் பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ், 30 லேக்ஸ் இந்த மாதிரி பட்ஜெட் வைஸாக இருக்குது. இங்கே வந்து 600 சதுரடிலேருந்து இருக்குது சார். 600 சதுரடி, 800 சதுரடி, 1200 ஸ்கொயர் ஃபீட் ஒரு கிரவுண்டில் வேணாலும் பண்ணலாம். ரிட்டையர்மெண்ட்லாம் நிறைய பேர் ஆனவங்க இருக்கிறாங்க. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா சார் இந்த முதியோர் இல்லம்லாம் கூட அதிகமாகி போச்சு. ஒரு முதியோர் இல்லத்தில் போய் இருக்கிறத விட இங்கே ஒரு வீடு வாங்கி சந்தோஷமாக இருந்து அழகாக இது பண்ணலாம்.
அவங்க சம்பாரிச்ச காலம் ஃபுல்லாக பிள்ளைங்களுக்குனே சம்பாரிச்சு இருந்துட்டு கடைசி காலத்தில் அவங்க திரும்பி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்.
ஆமாம் சார், ஒரு ரிட்டைர்மெண்ட் ஆகி இப்போ இங்கே வாங்கியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட் ஆகி அந்த பணத்தில் ஒரு இடம் வாங்கி அதிலே வீடு கட்டி இருக்கிறாங்க சார். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ரிட்டைர்மெண்ட் வந்த பணத்தை எதையாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு போட்டு டெவலப் ஆகாமல் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு நாங்கள் இது ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி இது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணது.
ஓகே
அப்போ வந்து ஒரு 10 லேக்ஸ்லேயே நாங்கள் பண்ணி கொடுத்தோம்.
ஓகே.
அதே இடம் இன்றைக்கி 15-17 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. அதே போல் இப்போ ஒரு கிரவுண்டு இடம் வாங்கி நமக்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு பண்ணால் 35 லட்சத்துலேயே இடமும் வீடும் சேர்த்தே நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
நான் எனக்கு ஒரு அப்ரிசியேஷன் லெவல் தெரியணும்னு நான் அதுக்காக கேட்குறேன் சார். இப்போ இந்த இடம் நம்ம வாங்குறோம்னா இதோட க்ரோத்துன்னா எத்தனை வருஷத்துல க்ரோத்தை எதிர்பார்க்கலாம்?
ம் ம் சார் ஒரு 2 இயர்ஸில் இங்கே 2000 ருபீஸ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிடும் சார் விலை. ஏன்னா இந்த பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2500 3000 ரூபாய் அந்த மாதிரி தான் சேல்ஸ் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி பார்த்தீங்கன்னா 4000 5000 அந்த மாதிரி ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக இங்கே நல்லா அப்ரிசியேஷன் ஆகும் சார்.
இப்போ அப்ரூவ்டுன்னு பார்க்கும்போது என்ன அப்ரூவ்டு? வாட்டர் ஃபெசிலிட்டின்னு பார்க்கும்போது எப்படி இருக்கும் வாட்டர் இங்கே?
சார் இங்கே வந்து சுத்தமான காற்று சார், நல்லா இயற்கை சூழலாக இருக்கும். போர் வந்து பார்த்தீங்கன்னா 20 அடியிலேருந்தே தண்ணி இருக்கும் சார். 20 அடியில் நல்லா ஸ்வீட் வாட்டர் இருக்கும் சார். டிசிபி ரெரா அப்ரூவ்டும் இருக்குது சார். உங்களுக்கு எல்லா வசதிகளோடு இங்கே நாங்கள் பண்ணி தந்துடுவோம் சார்.
ஓகே வீடுன்னு சொல்றீங்களா சார்? 15 லட்சத்துல ஒரு வீடை ஸோ எப்படி எதிர்பார்க்கலாம்?
ஆமாம் சார், இப்போ 15 லட்சத்தில் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா ஒரு 600 சதுரடி இடம், அதில் சிங்கிள் பெட்ரூம் வீடு, தனி வீடாகவே கட்டி கொடுத்துட்றோம். வீடு சம்மந்தப்பட்டது எல்லாமே கவர் ஆகிடும் sir. Tiles, painting, electrical, plumbing எல்லாமே கவர் ஆகிடும். அவங்களுக்குன்னு தனி போர் போட்டு தனி மோட்ரு போட்டு கொடுத்துருவோம். வீட்டில் என்ட்ரன்ஸ் கிரில் கேட் வரைக்கும் நாங்களே போட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம் சார். எல்லாமே முடிச்சு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம் சார்.
ஓகே. ஸோ உள்ள ஹாலில் இருந்து நம்மளுக்கு கிச்சன்ல இருந்து பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூமோட வந்துருமா?
அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருவோம் சார். எல்லாம் மேலே வீட்டுக்கு மேலே போகிறதுக்கான படிக்கட்டுக்கு வரைக்கும் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகே. ஓ சூப்பர். ஏன்னா மாடல் ஹவுஸும் பார்த்தா பின்னாடி அப்படிதான் எல்லாமே பண்ணியிருக்கீங்க இந்த இடத்துல.
இந்த மாதிரி தான் சார், இந்த மாதிரி தான் பண்ணி தரோம்.
கொஞ்சம் இது வந்து பேசிக் பட்ஜெட்.
ம்.
இதுக்கான emi ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 15,000 வரும் சார்.
ஓகே.
ஆமாம், இது தவிர கவர்மெண்ட்லேருந்து மானியமும் பண்ணி தராங்க. மானியம் வந்து ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து நம்ம பட்ஜெட்டில் கம்மியாகும். 15 லட்ச ரூபாய் அதில் 2 லட்சம் 3 லட்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. அதை அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் சார். இப்போ வந்து இ-சேவை மையம் மூலமாக அப்ளை பண்ணாலே கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணி பண்ணி தராங்க.
ஓகே.
அந்த வசதிகளுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம் சார்.
ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் 15 லட்சத்தில் ஒரு 3 லட்ச ரூபா கவர்மெண்ட் மூலியமாக பண்ணாலும் நம்மளோட இடம் கூடிய வீடு வந்து ஒரு 12 லட்சத்தில் வாங்கலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அதுவும் தனியாக உங்களுக்கு கிடைக்கும் சார்.
ஒரு மக்களுக்கான ஒரு மனையாக பார்க்குறேன். ஏன்னா லாப நோக்கத்தோட விற்கிற இடத்துங்களுக்கு மத்தியில் நீங்கள் வீடு கட்டி இப்படி ஒரு பட்ஜெட்டில் அது emi ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க. இது ஒரு அருமையான விஷயம் சார். ஏன்னா எல்லாரும் மாதம் வந்து இப்போ இருக்க வருமானம்னு பார்க்கும்போது ஒரு 20,000 தான் இப்போதைக்கு வாங்குறாங்க எல்லாருமே.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
20,000 30,000க்குள்ளே தான் வாங்க முடியுது. அது மெடிக்கல் செலவு, அந்த செலவு, இந்த செலவு, வீட்டு செலவு, ஸ்கூல் ஃபீஸுன்னு போக கையில் ஒரு 10,000 நிற்கும். ஸோ நம்ம கையில் ஒரு 15,000 இருந்தால் இதை மாதம் emi வருமா?
ஆமாம் சார், அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து சென்னையில் வாடகை வீட்டில் இருக்கவங்க 10,000 ரூபாய் குறைஞ்சபட்சம் வாடகை கொடுக்குறாங்க சார்.
கண்டிப்பாக
10,000லேருந்து 15,000 குறைஞ்சபட்சம் வாடகை கொடுக்குறாங்க. நம்ம அந்த 10,000 ரூபா வாடகை கூட ஒரு 5,000 ரூபாயோ 8,000 ரூபாயோ 10,000 ரூபாயோ போட்டாங்கன்னா அவங்க அவங்களோட சொந்த வீட்டில் இருக்கலாம்.
சொந்த வீடு.
அவங்களோட இடம் அவங்களுக்கு சொந்தமாயிடுது. இன்னைக்கு அவங்களுக்கு இஎம்ஐயாக தெரியலாம். ஆனால் இது இப்போ அப்படி வாங்கினவங்க முதல்ல வாங்கும்போது கஷ்டப்பட்டு வாங்கினவங்க இன்னைக்கு மேலே மேலே வீடு கட்டுறாங்க சார்.
ஆ.
நம்ம ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி கொடுத்தாலும் ஃபியூச்சரில் அவங்க மேலே மேலே கட்டிக்கிறாங்க, வாடகைக்கு கொடுக்குறாங்க, அப்படியே டெவலப் ஆகுறாங்க சார்.
ம்.
நம்மளோட இது என்னென்னா, இப்போ ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள ஹவுஸ் ஓனர் ஆக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம், லட்சியம். ஏன்னா நம்மளும் வாடகை வீட்டில் இருந்து தான் வந்திருக்கோம்.
ம்.
வாடகை வீட்டிலோட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாம் தெரியும். ஒரு மோட்ரு போட முடியாது, ஒரு கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சிரமம் கொடுப்பாங்க, ஒரு வண்டி நிறுத்த முடியாது, ஆணி கூட அடிக்க முடியாது சார். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். அதனால எனக்கு தெரியும். அதனால பேசிக் பட்ஜெட்டில் கொடுக்குறோம். வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார், நல்லா இருக்கும் சார்.
இது மட்டும் இல்லாம மக்களுக்கான மனையா வேற எங்க எங்க சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நம்ம பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஹவுசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனில் 15 லேக்ஸ்லேருந்து பண்ணுறது மாதிரி மணிமங்கலம், அதாவது நடுவீரப்பட்டு தாம்பரத்துலேருந்து பக்கத்துலேயே 8-9 கிலோமீட்டரில் இருக்குது சார். நடுவீரப்பட்டுன்ற இடத்துல இருக்குது.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 22 லேக்ஸ்லேருந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ் பண்ணிட்டுருக்கோம்.
ஓகே.
இடமும் வீடும் சேர்த்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டிக்கு பக்கத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரகடம் சைட்லேயும் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். பெருமாள் கோயில் நியர்பையாக நிறைய இடங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். அவங்க பட்ஜெட் கொஞ்சம் இல்லை, எனக்கு ஒரு 20-25 லேக்ஸ் பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கான இதுவும் நாங்கள் பண்ணி தரோம் சார்.
கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இடங்களும் வீடுகளும் இவங்க பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உடனே இவங்க கான்டாக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. அப்பார்ட்மெண்ட் வீடோ ஒரு ஃப்ளாட்டோ வாங்குறீன்னு வைங்க, ஒரு 50 லட்சம் 40 லட்சம் குத்துரி வாங்குறீங்கன்னா மேலே இருக்க இடமும் சொந்தம் இல்லை, கீழே இருக்கிற இடமும் சொந்தம் இல்லை, லெஃப்ட் ரைட் கூட உங்க சொந்தம் இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு இடம் வாங்கி வீடு ஸோ உங்க கனவுபடி கட்டும் போது அந்த இடத்தோட அப்ரிசியேஷன் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும்போது அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி கட்டலாம். இன்கேஸ் நீங்கள் ஏதாவது ரீஒர்க் பண்ணுறீங்க, பில்டிங் ரீஒர்க் பண்ணி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்கன்னா கூட யாரையும் கேட்க தேவையில்ல, நம்மளே பண்ணலாம். ப்ளஸ் இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் செலவுன்ட்டு அந்த எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்க தேவையில்ல, செப்டிங் டேங்க் நம்ம தனியாக துவைக்க தேவையில்ல. நம்ம சொந்த இடத்துல நம்ம சுதந்திரமாக எப்படி வேணால் வாழலாம். அப்படி ஒரு இடமா இது அமையும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஒரு தடவை சைட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சைட்டோட லொக்கேஷன் எல்லாமே வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த டிஸ்பிளேல நம்பர் போவோம். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க மார்க்கெட்டிங் டீம்லேருந்து கால் பண்ணுவாங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடம் 5 வருஷம் இல்லை, ஒரு 2 வருஷமாக கழிச்சு நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் வாங்க முடியாது இந்த ரேட்டில்.
முடியாது. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ சிங்கப்பெருமாள் கோயில் உங்களுக்கு வந்து இப்போ எப்படி நம்ம கிளாம்பாக்கம் ஒரு டைமில் வந்து ஸோ அங்கெல்லாம் வேற டெவலப் ஆகுமான்னு நினச்சோமோ, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே 4000 5000 போயிட்டு இருக்க ரேட்டில் சேம் சிங்கப்பெருமாள் கோயில் ஆல்ரெடி டெவலப் ஆன இடம். இந்த எத்தனை சிப்காட்ல இருந்து சுற்றி பார்த்தீங்கன்னா இல்லை நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்துருக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸு ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுங்க இருக்க நேரம் ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டாக நம்ம ஃபீல் பண்ண தோணும். எங்கேயோ காட்டுக்குள்ளே அந்த மாதிரி போடாமல் நல்ல வீடுங்க இருக்க மத்தியில் போட்டிருக்க நேரம் ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டாகவே இருக்கும். ஸோ ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்க. எல்லா ஃபேமிலியோட வாழ போகிற இடத்த ஃபேமிலியோட வந்து பார்க்கும்போது தான் ஸோ அது ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். அவங்களுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். சஜஷன் வந்து 2 பேர் சஜஷனும் கேட்டுட்டு ஒரு ஃபியூச்சரில் உங்கள் பசங்களுக்காக ஒரு இடத்த நீங்கள் இந்த இடத்துல வாங்குறதுக்காக முடியும். ஏன்னா இந்த பட்ஜெட்லேயே low budget EMI option available பண்ணியிருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.
நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சொந்த வீட்டில் நீங்கள் இருக்கலாம். வாடகை வீட்டில் இருந்து ஒரு ஹவுஸ் ஓனர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நாங்கள் பண்ணி தரோம். கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கினா போதும். இல்லைன்னா உங்களால் இது வாங்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும், இந்த மாதிரி வீடுகள் இருக்குது, எவ்வளோ பட்ஜெட் வருது, மாதம் எவ்வளோ emi கட்ட முடியும், இது நம்மளால் பண்ண முடியுமான்னு ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இது மூலமாக நீங்கள் நம்மக்கிட்டனாலும் நீங்களே ஒரு சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். அதனால் நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லபடியாக.
சூப்பரான விஷயம் சார், நல்லா பண்ணுறீங்க. ஸோ இந்த வீடு வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் மக்களே.
ம் ம்.
உங்களால் முடிஞ்சால் நேரில் வந்து விசிட் பண்ணிப்பாங்க. உங்களால் முடியல யாராவது இந்த மாதிரி வீடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டான இடங்க இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு தேடி தேடி போட்டுட்டு இருக்க மக்களே. ஸோ இதோட அடுத்த வீடியோ மீட் பண்ணலாங்க. நான் உங்கள் ஐடியா மணி.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.